எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவெல்லாம் பாதுகாத்து மீண்டும் நாளை காண செய்தாரே, அப்பாவுக்கு நன்றி சொல்வோமா? உன்னை அற்பமாக பேசியவர்கள் நடுவில் உன்னை அற்புதமாக வைப்பேன், சோர்ந்து போகாதே. இன்னைக்கு உங்களை அற்பமாக பேசலாம். ஒரு வியாதி வந்ததுனால, அல்லேலூயா, ஒரு வறுமை வந்ததுனால, கடன் பாரம் நெருக்கிறதுனால, சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் அவன் எல்லாம் எதிராக இருக்கிறபடினால உங்களை அற்பமாக எண்ணலாம். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. அற்புதமாக மாற்ற என் இயேசுவுக்கு முடியும். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க, துதியை விட்டுறாதங்க. அற்பமாக நீங்கள் நினைக்கப்படுறீங்களா? அழகு இல்லை, கருப்பாக இருக்கும், ரொம்ப குட்டையாக இருக்கும், இல்லை வளர்த்தியாக இருக்கும், ஒரு சொந்த வீடு இல்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லை, குழந்தைகள் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடனில் மூழ்கி கொண்டு இருக்கிறேன், அதனால எல்லாம் அற்பமாக நினைக்காங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே.
அவர் உங்களை அற்பமாக நினைக்கவே மாட்டார் பாருங்க. மனுஷங்க தான் அற்பமாக நினைப்பாங்க. குப்பை, ஒன்றுக்கு உதவாது, தரித்திரம் பிடிச்சவா, வியாதி பிடிச்சவான்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆனால் அவர் உங்களை வெறுக்கவே மாட்டார். அல்லேலூயா. கைவிட மாட்டார். நீ வேண்டான்னு சொல்ல மாட்டார். அல்லேலூயா. சொந்த பந்தம் கூட உங்களை விட்டு விலகி ஓடலாம். கூட பிறந்தவங்க ஓடலாம். அக்கம் பக்கத்தில். அல்லேலூயா. அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் கருப்பாக இருக்கேன், நான் அழகு இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை வீட்டில் திட்டுறாங்க. அல்லேலூயா. எனக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை வருமா? அல்லேலூயா. அழகான கர்த்தர் கணவனை கொடுத்தார். ஷபல வரி கதூரி கர. சோர்ந்து போயிடாதங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் உங்களை வெறுக்கவே மாட்டார். எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, யார் எனக்கு திருமணம் பண்ணிப்பா, யார் எனக்கு பெண்ணை படிக்க வைப்பா, யார் என்னை ஆதரிப்பார்? நீங்கள் அற்பமாக நினைக்கப்படுறீங்களா? கர்த்தர் அற்புதமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபலபதி கதூரி விக்கரவா. ஆனால் எஸ்தர் ராஜாத்தி அற்பமாக நினைக்கப்பட்டா. அம்மா இல்லை, அப்பா இல்லை, அற்பமாக நினைக்கப்பட்டா. ஹல்லேலூயா. நாட்டுக்கே ராணியாக கர்த்தர் மாற்றிட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நினச்சார்னா உங்களை அற்புதமாய் மாற்றிடுவார். சோர்ந்து போயிடாதங்க. என்னையும் அப்படி தான் சொன்னாங்க. தரித்திரம் பிடிச்சவா, வேதனை பிடிச்சவா, ஜெபம் ஜெபம்னு போகிறா, ஊழியம் ஊழியன்னு போகிறான்னு சொல்லி. ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் மத்தியில் கர்த்தர் அற்புதமாக என்னை கர்த்தர் வச்சிருக்கிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாங்க. ஒரு கூட்டம் கேலி பண்ண தான் செய்யும் பாருங்க. ஒரு கூட்டம் கேலி பண்ண கிண்டல் பண்ணும், அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் பரலோக கூட்டம் உங்களுக்கு இருக்கிறது. பரலோக தூதர்கள் அல்லேலூயா விசேஷித்தவள் என்று சொல்லுவாங்க. தேவா நாளை தினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள், ஏதினால் இது ஏதினா நீர் என்னோடு இருப்பதினாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அற்பமாக உங்களை நினைக்கலாம். உங்கள் வியாதி சுகமாகும். நீ கடனில் இருக்கிறதுனால அற்பமாக நினைக்கும், கடன் பிரச்சனை மாறும். ஹல்லேலூயா. நீ ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை உள்ள மக்கள் ஆறுதல் அடைவாங்க. நீ ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீ இந்த பாடுகள்லாம் கடந்து வரும் பொழுது அல்ல நன்றி சொல்லுங்க. அற்பமாக நினைக்கப்படுறீங்க நீங்கள். அதில் அழுது கொண்டு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை அற்புதமாய் மாற்றப் போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. நான் கடந்து வந்த பாதெல்லாம் பாருங்கள், ஏராளம் வேதனைகள், கண்ணீர், அவமானம், அடிமைப்படுத்துவாங்க, உதவியும் செய்வாங்க, அப்புறம் அடிமைப்படுத்துவாங்க. சொல்லதான் கேட்கணும்னு சொல்லுவாங்க.
ஹல்லேலூயா. இல்லை பாருங்க, நாள் வரும் வரைக்கும் கர்த்தர் அப்படியே வச்சுருப்பார். ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்து கர்த்தர் சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் அப்படியே நீங்கள் அமைதி அப்படியே உட்காந்து உட்காந்து வந்துருங்க. ஏற்ற வேளை கர்த்தர் உங்களை உயர்த்தும் பொழுது அல்ல ஆச்சரியப்படும்படியே கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்களை உயர்த்துவார். எஸ்தர் ராஜாத்தை உயர்த்தினாரே, யோசேப்பை உயர்த்தினாரே, தாவீதை அற்பமாக நினைக்கப்பட்ட பிள்ளைலாம் கர்த்தர் உயர்த்தினார். ஆடுகளை மேய்த்தன அரசனாய் கர்த்தர் மாற்றினார். ஆடு மேய்க்கிறவனுக்கு என்ன தெரியும்? அரசனாய் கர்த்தர் மாற்றினார். அவனுக்கு துதிக்க தான் தெரியும், ஜெபிக்க தெரியும், நல்லா துதிப்பார் தாவீது. அதில் அரசனாய் மாற்றினார். நீங்கள் ஜெபத்தை விட்டுறாதாங்க, துதியை விட்டுறாதாங்க. குடும்பத்தை கர்த்தர் அற்புதமாய் அடையாளமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஏசாயா 8:18 நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாக இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே அற்புதங்களாய் இருக்கிறோம். அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் எனக்கு இருக்கிற ஊழியமும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சியோன் பர்வத வாசமாக சேனைகளின் கர்த்தர். நீங்கள் சேனைகளின் கர்த்தராலே அற்புதமாக நீங்கள் மாற போகிறீங்க. சேனைகளின் கர்த்தர். யாருமே இல்லாமல் உங்களுக்கு இருக்கலாம் உதவி செய்கிறதுக்கு. அல்ல சேனைகள் கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்கு வருகிறார். அவர் சேனைகள் கர்த்தர். சேனையதிபதியாம் கர்த்தருக்கு செலுத்துவோம் கனமும் மகிமையுமே. அற்புதமே தம் அன்பமக்கு அதை அறிந்தே அகமகிழ்வோம். சேனைகளின் கர்த்தர் உங்கள் வீட்டில் உலாவுகிறார். அவர் சேனைகளின் கர்த்தர் பாருங்க. இன்னைக்கு அனாதையாக இருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சேனைகள் கர்த்தர் உங்கள் வீட்டில் இறங்கி உலாவும் பொழுது நீங்கள் அற்புதமாய் மாற போகிறீங்க. இந்த காலை வேளையில் உங்களுக்கு அதிசயம் நடக்கும். நீங்கள் நம்புங்க, விசுவாசிங்க. எனக்கு அற்பமாக நினைக்கப்படுறப்பா, கர்த்தர் அற்புதமாய் மாற்ற போகிறீங்கப்பா. அநேகருக்கு நீங்கள் அற்புதமாய் மாற போகிறீங்க. அல்லேலூயா. இனி பைத்தியம்னாங்க, லூசுனாங்க. அல்லேலூயா. ஏன்னா எல்லார் கையில் நல்லா பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வீடு இருக்குது, வாசல் எல்லாம் இருக்குது. பார்த்தா அற்பமாக நம்ம நினைப்பட்டோம். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் அற்புதமாக என்னை மாற்றிட்டார். நான் தைரியமாக மத்தியில் சொல்கிறேன். இன்னொரு கூட்டம் கேலி பண்ண தான் செய்யுது, கிண்டல் பண்ண தான் செய்யுது. அதை குறித்து பயப்பட மாட்டேன் நான். கர்த்தர் எனக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறார், பரலோக கூட்டம். பயப்பட மாட்டேன். நீங்களும் பயப்படாதங்க. அல்லேலூயா. பரலோகம் என்ன சொல்லுதோ அதுதான். இந்த உலகத்தை பார்க்காதங்க. அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரங்க சொன்னாங்க, ஒரு 4 ஃபேமிலி அவங்கள ஏசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியத்தில் அறிமுகமானவங்க 4 ஃபேமிலி இந்த ஊழியக்காரங்களை ஏசிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த ஊழியக்காரங்க அழுதுகிட்டே இருப்பாங்களாம் ஏசுறாங்கன்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் சொன்னாராம், அவங்கள குறித்து ஏன் அழுதுகிட்டு இருக்கா? உனக்கு நீ எவ்வளவோ கூட்டத்தை உனக்கு தரப்போகிறேன்.
ஒரு கூட்டம் உன்னை ஏச தான் செய்யும், ஒரு கூட்டம் உன்னை பேச தான் செய்யும். நீ என்ன செய்யாத, சோர்ந்து போகாத. நான் பச்சை மரத்துக்கே அந்த பாடுனா பட்டை மரத்துக்கு எப்பாடு, நீ சோர்ந்து போகாத. ஒரு கூட்டம் உன்னை ஏசும், ஒரு கூட்டம் உன் பக்கத்தில் வரும், நீ சோர்ந்து போகாதன்னு சொன்னாராம். அப்போ தான் அவர் அல்லேலூயா அவர் பாட ஆரம்பித்தாராம், சந்தோஷப்பட்டாராம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கூட்டம் எழுப்பி வருகிறதோ, அற்பமாக நினைக்கிறாங்களா, அதே இடத்துல நீங்கள் அற்புதமாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் குறைகள் எனக்கேது, அரணும் கோட்டையுமானவரே அன்பின் தேவனாயிருப்பதனால. பாடல் பாடும்போது சந்தோஷமாக இருக்கு பாருங்க. அதிகாலையில் நல்ல பாடல் பாடி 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 நல்லா துதிங்க. அல்ல இல்லையா, அவங்க ஏசிட்டாங்களே, இவங்க ஏசிட்டாங்களே, அது நடந்துட்டே இப்படி நடந்துட்டே, இனி அது அதிசயம் நடக்குமான்னு பிசாசு என்ன செய்வான், கேள்வி கேட்பான், சந்தேகத்தை உண்டாகிட்டே இருப்பான். எல்லாவற்றையும் கர்த்தர் பாரத்தை வைத்து விட்டு அவரை ஒன்று ஆதரிப்பான். அவர் மேலே வச்சுட்டு, எனக்கு இவ்வளோ பாரம் இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குப்பா, என்னை சுற்றி பொல்லாத மக்கள் ஒரு கூட்டம் நிற்கிறாங்க, எல்லாவற்றையும் உங்கள் மேலே வச்சிருந்தேன் ஏசப்பா, நான் உங்களை பாட வந்திருக்கிறப்பா, துதிக்க வந்திருக்கப்பான்னு சொல்லி பாடி பாருங்களேன். அதில் சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம். சத்தமாக சத்தமாக நீங்கள் பாடல் பாடும் பொழுது கர்த்தர் புதிய புதிய வழிகளை திறப்பா. சத்துரு விழுவான். இந்த ஆளுக்கு ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. சோர்ந்து போயிடாதங்க. நீங்கள் தான் தேவனுக்கு வேணும். அல்லேலூயா. நீங்கள் தான் அற்பமாக நினைக்கப்படுற உங்கள் குடும்பம் தான் இயேசுவுக்கு வேணும். அல்லேலூயா, கட்டப்பட்ட கழுதை குட்டி அவிழ்த்துட்டு வாங்கன்னு சொன்னார். யாரும் கேட்டா அது ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. அதை அவிழ்த்துட்டு வந்தாங்க. கர்த்தர் அது மேலே பவனி போனார். இன்னைக்கு உங்களையும் பொல்லாத பிசாசு மனதை கட்டி வச்சிருக்கிறாங்களா? கர்த்தர் உங்கள் கட்டுகளை அவிழ்த்து கர்த்தர் உங்களை அற்புதமாய் மாற்றி உங்கள் மேலே பவனி வரப்போகிறார். அல்லேலூயா. பவனி வந்தார் பாருங்க. அந்த கழுதை கட்டப்பட்டு கிடஞ்சி ஆண்டு அந்த கழுது மேலே ஏறின உடனே அவ்வளோ ஒரு மகிமை அந்த கழுதைக்கு. தெருவில் வரும் பொழுது அதில் சாரி விரிக்காங்க, மரக்கிளை வெட்டி போட்டு அதுக்கு அவ்வளோ கணம் பாருங்க. நீ கர்த்தர் உங்கள் வீட்டில் வந்துட்டா நீங்கள் அற்புதம் அடையாளமாக இன்றைக்கி மாற போகிறீங்க. கர்த்தர் உங்கள் வீட்டில் உலாவி கொண்டு இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. அல்லேலூயா. பயப்படாதங்க. இது இப்படி நடந்துட்டே அப்படி நடந்து இனி இப்படி தான் நடக்கும்னு சொல்லி சோர்ந்து போயிடாதங்க. வார்த்தையை நம்புங்க. நான் என் குடும்பம் அற்புதம், அடையாளம், முத்திர மோதிரம். அல்லேலூயா. அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சுருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்கள் அழுதிங்களா, இனி நீங்கள் அற்புதமாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு, கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நல்ல வேலையை கொடுப்பார், படிப்பை கொடுப்பார், ரட்சிப்பார். அல்லேலூயா. சொந்த வீட்டை சுதந்திரிப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடும் பொழுது, அல்லேலூயா, பூமி அல்ல ஜலத்தில் அசைவாடின ஆவியான வெளிச்சம் உண்டாகுன்னு சொன்னால் வெளிச்சம் உண்டாயிற்று. நீங்கள் உங்கள் வீட்டில் வெளிச்சம் உண்டாகும். சோர்ந்து போயிடாதுங்க. ஷபால பரி கதூரி கரபா. நன்றி ஏசப்பா. இந்த காலை ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளப்பா அற்பமாக நினைக்கப்படுறாங்கப்பா. வியாதி வந்ததுனால, அதில் வருமானம் இல்லாதனால, இன்னும் எதேதோ பிரச்சனைகள் வந்ததுனால, அவமானம் வந்ததுனால அற்பமாக நினைக்கிறாங்கப்பா. ஒரு கணவன் நினைக்கலாம், மனைவி நினைக்கலாம், பிள்ளைகள் நினைக்கலாம், சொந்த பந்தம் நினைக்கலாம், அக்கம் பக்கத்தில் நினைக்கலாம். ஏசப்பா நீங்கள் உயர்த்தி காட்டிருங்கப்பா, அற்புதமாய் மாற்றிருங்கப்பா. அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. ரட்சிக்கப்படாதபடி ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. உங்கள் வீட்டு குட்டி பரலோகமாய் மாறட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகளை இறங்கட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. மூடிய கதவு திறக்கட்டும். சூழ்நிலைகள் சாதகமாய் மாறட்டும். உடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாய் மாற்றுங்கப்பா. அல்லேலூயா. உடைய குடும்பத்தை அற்புதமாய் மாற்றுங்க. வெளியே பார்க்கும் பொழுது இவங்களுக்காக இவ்வளோ வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. அற்புதமாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. உம்மால முடியும். உங்கள் லேசான காரியம், உமக்கு லேசான காரியம், உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. அதிசயம் நடப்பதாக, இன்னைக்கு அற்புதம் நடப்பதாக. ராஜாதி ராஜா வீட்டில் உள்ளாவுங்க, உங்கள் வீட்டில் உள்ளாவுங்கப்பா. அதிசயம் நடக்கட்டும். வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடுகிறோம் இயேசுவின் நாம. நீதிமானுடைய கொம்பு உயரட்டும். ஷபல வரி கதூரி கரவா. வீணான செலவுகளுக்கும் வீணான அலைச்சல்களுக்கும் பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. வீணான குழப்பங்களுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வீண் சிந்தனைகளை வெறுத்து வேதத்தை நேசிக்க வைப்பீராக. கர்த்தரோடு சஞ்சரிக்க வைங்க இயேசப்பா. உமக்கு ஆமென் நேரத்தை கொடுக்க உதவி செய்யுங்க இயேசப்பா. உமக்கு நன்றி, நன்றி. பீஸ் கட்ட முடியாத பிள்ளைக்கு பீஸ் கட்ட பணம் கொடுங்கப்பா. அதில் வியாதி சுகமாக்குங்கப்பா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மறையட்டும் ஏசப்பா. என்ன காரியத்துக்கு ஜெபிச்சாலும் அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி, நன்றி. வல்லம வல் தீமை நன்மையாய் மாறட்டும். பலவீனம் பலவானாய் மாறட்டும். அதிசயம் நடக்கட்டும். அக்கினி, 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 பரலோக வல்லம, பரலோக ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இந்த நாள் முழுதும் பிள்ளைகளை பாதுகாத்தோடு வழி நடத்துவது ஜெயங்கள பிதாவே, ஆமென்.